முனைவர் இரா சித்ராலயா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, KCS Kasi Nadar கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இன்னைக்கு ஆங்கிலேயர் ஆட்சி பத்தி பார்க்க போறோம். இந்தியாவுடன் வாணிகம் செய்து வந்த ஆங்கிலேயர் இந்திய சிற்றரசர்களின் ஒற்றுமையின்மையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு நாட்டை கைப்பற்றி ஆளத் தொடங்கினர். ஆட்சியாளர் கிறிஸ்தவ சமயத்தைச் சேர்ந்தவர். அதனால் மேனாட்டு பாதிரியார் தமிழகத்தில் புகுந்து தமது பிரச்சாரத்தில் தீவிரமாக ஈடுபட்டனர். பள்ளிக்கூடம், மருத்துவமனை போன்றவற்றை அமைத்து பொதுமக்களுக்கு தொண்டு புரிந்தனர். ஆங்கிலேயர் சிறிது சிறிதாக பல உரிமைகளை சென்னையில் பெற்றுக்கொண்டனர். கிபி 1611 மசூலிப்பட்டினத்தில் ஒரு தொழிற்சாலையை நிறுவினர். 5 ஆண்டுகள் கழித்து கம்பெனியின் கிழக்கிந்திய நாடுகளுக்கு சென்னை ஜெயின் சார்ஜ் கோட்டையே தலைமை ஆட்சியிடமாக அமைந்தது. வணிகம் செய்வதற்காக வந்தவர்கள் பாரத நாட்டின் செல்வ செழிப்பால் கவரப்பட்டு நாடு பிடிக்கும் ஆசை கொண்டு வன்முறையை கடைபிடித்து போர்க்களங்களை உருவாக்கி தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்திக் கொண்டார்கள். சென்னையில் ஆங்கிலேயர் அமைத்த புனித ஜார்ஜ் கோட்டை புகைப்படம். தமிழகத்தில் 17ஆம் நூற்றாண்டில் தோன்றிய ஆங்கில கம்பெனியின் ஆதிக்கம் படிப்படியாக அதிகரித்தது. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சில பகுதிகளை தவிர ஒட்டுமொத்த தமிழகமும் பிரித்தானிய இந்திய பேரரசின் கட்டுப்பாட்டில் வந்தது. 1947 இந்தியா விடுதலை பெறும் வரை தமிழகம் ஆங்கிலேயரின் ஆட்சியின் கீழ் இருந்தது என்பதை நாம் அறிவோம். இன்னைக்கு ஆங்கிலேயர் ஆட்சி பற்றிய குறிப்பு ஒண்ணு பார்த்தோம். நன்றி.